Roobam T V நேயர்களுக்கு வணக்கம். நாளை தாக்கல் செய்யப்படுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யும் ஒன்பதாவது பட்ஜெட் இதுவாகும். வருமான வரி சலுகை மற்றும் நடுத்தர மக்களுக்கான அறிவிப்புகள் வெளியாகுமா? பெரும் எதிர்பார்ப்பு. ஞாயிற்றுக்கிழமை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டாலும் பங்கு சந்தைகள் நாளை இயங்கும் என அறிவிப்பு. மத்திய அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டிற்கான முழுமையான வரவு செலவு கணக்கு திட்டத்தை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். காலை பதினோரு மணி அளவில் மக்களவையில் பட்ஜெட் உரை தொடங்க உள்ளது. சுமார் இரண்டு மணி நேரம் வரை இந்த உரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பட்ஜெட்டில் சாமானிய மக்களும் நடுத்தர வர்க்கத்தினரும் பல்வேறு சலுகைகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. குறிப்பாக வருமான வரி, புதிய வரி விதிப்பு முறையில் கூடுதல் வரி சலுகைகள் மற்றும் எண்பது சி போன்ற சேமிப்புகளுக்கான விலக்குகள் குறித்த அறிவிப்புகள் வெளியாகலாம் என தெரிகிறது. ரயில்வே துறையில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை மீண்டும் வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மேலும் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்கள் மற்றும் ரயில் பாதுகாப்புக்கான கவாச் தொழில்நுட்ப விரிவாக்கம் குறித்த அறிவிப்புகள் வர வாய்ப்புள்ளது. இளைஞர்களுக்கான புதிய வேலைவாய்ப்பு திட்டங்கள் மற்றும் எம்எஸ்எம்இ எனப்படும் சிறு குறு நிறுவனங்களுக்கு தேவையான கடன் உதவி சலுகைகள் குறித்த முக்கிய அறிவிப்புகள் நிதியமைச்சர் வெளியிடக்கூடும். வழக்கமாக வார இறுதி நாட்களில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதில்லை. ஆனால் இந்த ஆண்டு பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஒரு வரலாற்று மாற்றமாக ஞாயிறன்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இதனை முன்னிட்டு முதலீட்டாளர்களின் வசதிக்காக நாளை மும்பை மற்றும் தேசிய பங்கு சந்தைகள் வழக்கம் போல் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் சில தகவல்களுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி.